மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்வது என்கிற ஒரு முயற்சியை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்ள இருக்கிறது. அத்தகைய முயற்சிகளை மேற்கொண்டு செயல்படுத்தினார். தமிழ்நாடு உள்பட தென் மாநிலங்கள் மிக கடுமையாக, வேறு சில மாநிலங்களும் மிக கடுமையாக பாதிக்கப்படும். தொகுதிகளுடைய எண்ணிக்கை மிக மோசமான அளவிற்கு குறையும். அதே நேரத்தில் வேறு சில மாநிலங்களில் அதிகரிக்கும். இது ஒரு அபாயகரமானது, ஒரு ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்கிற முறையில் அனைத்து கட்சி கூட்டத்திற்கான அழைப்பை விடுத்து மார்ச் ஐந்தாம் தேதி தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சர் தலைமையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த ஒன்றிரண்டு கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் பங்கேற்று முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானத்தை ஆதரித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தில் ஒரு முக்கியமான தீர்மானம், மற்ற குறிப்பாக தென் மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு இதற்கு எதிரான ஒரு போராட்டக் குழுவை அமைப்பதற்கான ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் நாளைய தினம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கர்நாடகம், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, அதே போல் ஒடிசா, மேற்கு வங்கம், பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதாவது இந்த கூட்டம் ஐந்தாம் தேதி நடந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நாளை நடக்க இருக்கிற கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு ஆபத்தை தடுக்க வேண்டும், ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று வருகிற பொழுது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக தீவிரமான முறையில் உணர்வுபூர்வமாக செயல்படுத்திய தமிழ்நாட்டின் மக்கள் தொகை வெகுவாக குறைந்திருக்கிறது. இந்த திட்டத்தை செயல்படுத்தாமல் மறுத்த, செயல்படுத்தாமல் இருந்த உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது. அப்பொழுது அங்கே தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும், தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை இருப்பதும் குறையும். தற்பொழுது முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அந்த தொகுதிகளில் ஏறத்தாழ எட்டு தொகுதிகள் குறைவதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி கேரளா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் இருக்கிறது. இது ஒரு சூழ்ச்சி நிறைந்த ஒரு திட்டம். பஞ்சாப் முதலமைச்சர் சொல்லுவதைப் போல அவர்கள் வெற்றி வாய்ப்பு பெற முடியாத தமிழ்நாடு போன்ற, கேரளா போன்ற, பஞ்சாப் போன்ற இடங்களில் தொகுதிகளை குறைப்பதும், அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள இடங்களில் தொகுதிகள் எண்ணிக்கையை அதிகரிப்பதும் என்று உள்நோக்கத்தோடு இது மேற்கொள்ளப்படுகிறது என்று பஞ்சாப் முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி என்ப என்கிற அரசியல் கட்சி ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவு என்பது எல்லோருக்கும் தெரியும். அண்மையில் பிரதமர் அவர்கள் ஒரு வெளிநாட்டு தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கிற பொழுது உலகத்திலேயே ஆர்எஸ்எஸ் போன்ற சேவை அமைப்பு வேறு எங்கேயுமே கிடையாது என்று கூறியிருப்பதும், அந்த ஆர்எஸ்எஸ்ஸில் நான் அங்கம் பெற்று பயிற்சி பெற்றது நான் செய்த மிகப்பெரிய பாக்கியம் என்றும் அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்தே மோடி யார் என்பதும் பாரதிய ஜனதா கட்சி யாருடைய அரசியல் பிரிவு என்பதும் எல்லோருக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ் அமைப்பிற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அதாவது ஆர்எஸ்எஸ் இப்பொழுது ஏற்பட்ட அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு, பத்தாண்டு காலம் பாஜக ஆட்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு மூன்றாம் முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அந்த ஆட்சி என்பது நீடித்த நிலைத்த ஆட்சியாக இருக்க வேண்டும். வேறு எந்த ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. ஆட்சிக்கு வரக்கூடாது மட்டுமல்ல, எந்த கட்சியிலுமே இருக்கக்கூடாது என்ற சித்தாந்தத்தை மேற்கொண்டவர்கள் அந்த சித்தாந்தத்தை சட்டப்படி நிறைவேற்றுவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அந்த சட்டப்படி அவர்கள் மேற்கொள்ளுகிற அந்த முயற்சியை முறியடிக்க வேண்டும் என்கிற முறையில்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதற்குரிய முன்முயற்சிகளை எடுத்திருக்கிறார். அவர் எடுத்த அந்த முன்முயற்சி என்பது கடந்த ஐந்தாம் தேதி கூட்டத்தில் வெற்றிகரமாக முடிந்தது. அதேபோல் நாளை நடக்க இருக்கிற இந்த கூட்டமும் நிச்சயமாக உறுதியாக வெற்றிகரமாக அமையும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. அது வெற்றிகரமாக அமைய வேண்டும். எல்லோரும் இணைந்து ஒன்றுபட்டு சேர்ந்து தமிழ்நாட்டு கட்சிகள், தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாமல் இதனால் பாதிக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். ஏன்னா நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு கூட அனுமதி மறுக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக விவாதிக்க வேண்டும் என்று கடந்த இரண்டு தினங்களாக மூன்று தினங்களாக தொடர்ந்து முயற்சிகள் எடுக்கிறார்கள். சபாநாயகர் அனுமதி மறுக்கிறார். மத்திய அரசாங்கம் இதை பற்றி ஒன்றும் சொல்லலை, ஏன் நீங்கள் இப்போ அதை பற்றி பேசணும், அதனால் பேசுவதற்கு அனுமதிக்க முடியாது என்று அனுமதி மறுக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்திற்குள்ளேயும் போராடுகிறார்கள், நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் போராடுகிறார்கள். இத்தகைய போராட்டங்களுக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில், பலப்படுத்தக்கூடிய வகையில் நாளைய தினம் நடைபெறக்கூடிய அந்த பல்வேறு மாநிலங்கள் உள்ளடக்கிய அந்த கூட்டம் நாளைக்கு முதலமைச்சர் தலைமையில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டம் வெற்றி பெற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.